பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிரலோ,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் செவ்விதழே.
வெள்ளை நிறம் அவள் திருவுள்ளம், வெள்ளை நிறம் அவள் திருவுள்ளம், மஞ்சள் நிறம் அவள் பூவுள்ளம். மலர்களிலே பல நிறங்கண்டே, மாயவன் வடிவில் அவள் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதை கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
அலிநாரணன் விளையாட்டி நாயகன் பெயரால் திருப்பாட்டி.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பேரினை திருப்பாட்டு.
அலினி நாரணன் விளையாட்டி நாயகன் பெயரால் திருப்பாட்டி. ஆயர்குல பிள்ளை விளையாட்டி,
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு,
அடியவர்க்கே எங்க திருப்போட்டு.
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு என்று அடியவர்க்கே என்று மறு கூட்டு.
மலர்களிலே
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்கள்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறங்கண்டு.
இது நல்லா இருக்கு.
என்ன பண்ண போறீங்க? ஒடிக்க போறீங்களா? நான் ஒடிச்சுட்டானே.
எதுக்கு?
வெற்றிக்கு மேல் வெற்றி தேடி குவித்து தீங்கள் செல்வங்களை பெற்று பிறகு வருகிறது முடிக்கும் மணி அடையப்படுகிறது. ஆட்டை எந்த தவித்த நேரம் அறிவுக்கும் அரசியலுக்கும் அப்பாற்பட்ட நேரம் வாழும் வேலும் ஏந்தி வையகத்தில் கொடிகட்டி ஆண்ட காலத்தில் மறக்க மதுமைக்கிற நேரம். அந்த நேரத்தில் காப்பது வாழ்த்து.
அப்படி இருக்க கட்ட நாய் போயும் பட்ட நாள் எங்க வாழவன் நற்றா தொழில் என் என்பது திக்கிட்ட குரல் புலவர் திரு வள்ளுவர் தெய்வ வாக்கு. அன்பு ஆற்றாலும் பண்பு பண்பாடும் இத்தனை ஒருங்கன் அமைக்கப்பட்ட செந்தமிழ் சொட்டுகின்ற இன்ப திருநாட்டினிலே அக்காலத்திற்கும் இக்காலத்திற்கும் பல காலத்திற்கு வந்திருக்கக்கூடிய நாட்டினிலே இப்பொழுது என் போன்று ஒரு முனிவர் வந்து கொண்டிருக்கின்றார்.
சரி, முனி வருதா? பூசாரி கூப்பிடணுமே.
எதுக்கு பேய் அழைக்கவா?
முனிய மறிச்சு கட்ட.
அதை நான் அழைக்க வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா? கலைகளை பாட்டு பாடும்
கரகத்தில் பாட்டு பாடும்
கனகத்தில் பாட்டு பாடும் ஐயனாரையா ஐயனாரையா ஐயனாரையா.
உலகம் என கொண்டும் உலகம் என கொண்டும் விளங்காதது, இதுவே என் வாழ்வில் விளங்கானது. அடடா முந்தான் சிறையானது,
அதுவே என் வாழ்வில் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே
சிறு பூவாய் முளைத்தாயே.
உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு மாலையிடு, ஒரு மாலையிடு, நீ ஒரு கோலமிடு, என்னைத்தானே.
வாருங்கள், வருக வருக என அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். தாங்கள் எல்லாம் சென்று காலையில் 6 மணிக்கு வரலாம்.
யார் ஜெயிக்கிறன்னு பார்க்கணும், விடக்கூடாது சாமிய.
நீங்க
எப்பா 18 புராணம் சாமி பேசி போடுவாரு. புதுசா ஒரு 3 புராணம் கண்டுபிடிச்சிருக்கல, அதை பத்தி பேசுறேன் இப்ப.
நான் 27 கிலோ புராணம்ங்க.
விடக்கூடாது இன்னைக்கு சாமிய.
நீங்க எல்லாம் போலாம்ங்க. உங்களை நான் சொல்லல தம்பி. டேய் போடா.
ஆகா, கிளம்பிட்டியா?
ஓ சொல்றாரு, ஏன் நிக்கிறப்போ?
போட்டுமா?
டேய் தம்பி, நான் சொல்லிட்டேங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏய், அதான் நான் தான் சொல்றேன்ல, போ சொல்லு.
டேய் இந்திரா போடா. ஏன்டா நின்றுட்டே இருக்க? ஏய் இந்திரா, டேய் உனதாண்டா போடா.
யார பேசுறீங்க?
அவனை தாங்க இங்க வாங்க. இந்திரா டேய் போடா.
என்ன கேளு கேளு, இதை கேளு.
ஏய் என்ன உன்னை தான் சொல்ற, அப்படி எல்லாம் போக.
யாரா அவங்க? போங்கடா, ஊருக்கே போயிருவோம்.
விளங்கல அவனுக்கு,
தலையில மூடியை தூக்கி வச்சுட்டு போறாங்க.
அவனுக்கு விளங்கலடா.
யார் நீ?
தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், எப்படி வந்திருக்கிறீர்கள், என்னத்துக்கு வந்திருக்கிறீர்கள், எதுக்காக வந்திருக்கிறீர்கள்? யார் ஒரு குண்டா சட்டி
என்ன எதிர்த்து பேசுறது அளவுக்கு நீங்க வந்துட்டு எவ்வளவு இருக்கு?
எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டே போல் இருக்கின்றதா?
கையில கட்டை, கையில பூ, கழுத்துல மாலை, தலையில கொண்டையில பூவு, காலில் தெண்டை, கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் முண்டை முன்.
மேல இருக்கிறது பூ இருக்கு பாருங்க, பாருங்க.
ஆஹா, இவ்வளவுலாம் அணிஞ்சிருக்கிறது. நீங்க யாரு?
நீங்க யாருங்க?
நான் தான் நாரதரு.
நான் தான் நாரதரு.
நான் ஏன் நாரதரு?
நாயா நாரதரு?
அதலம் விதலம் சுதலம் தாரதலம் ஆகதலம் பூலோகம் பூலோகம் சிவலோகம் ஜனலோகம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய ஏரியில் 14 லோகத்தையும் சுற்றி வரக்கூடிய நாரதர் நான் தாயா.
மேலே கீழே அனைத்து லோகமும் சுத்தி வர நாரதர் நான் தாயா.
சிவமண்டி வரை வேண்டாதே, யாருக்கும் தீங்கான சண்டை தூண்டாதே, தமிழில் விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே என்று பேசுறதுக்கு வந்திருக்க நாரதர் நான் தாய்.
வெட்டி வெட்டி ஊத்தி இன்பங்கள் செல்வப்பட்டு திருகளுடைய நான் தாயா நாரதரு.
என்னைய பேசுறேன்? ஊத்தை சடலமடா ஒப்பிருந்த பாண்டமடா மாற்றி பிறக்க மருந்தனுக்கு கிட்டதில்லை, மாற்றி பிறக்க மருந்தனுக்கு கிட்டும் என்றால் ஊட்டை சடலமிட்டு உன்பாதம் சேரேண்டா கண்ணம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தாண்டா நாரதர்.
கட்டண ஆய்வாக வாழ மாட்டா துணி என்ன பத்தி கேட்டு நான் தாய் நாரதரு.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை நந்தி மகட்டனை ஆன கொழுந்தனை பொந்தில் வைத்தடி போற்றுமே என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கி வந்திருக்கேன் நான் தாய நாரதர்.
அனைத்து தெய்வங்களை வணங்கி வந்தவன் நான் தாய் நாரதரு.
அனைத்தும் உண்டாகுமோ ஆணவம் உண்டாகுமோ, அனைத்தும் உண்டாகுமோ ஆணவம் உண்டாகுமோ, இந்த ஆணவத்துக்குள் ஆணவம் நவம் என்று சொல்லக்கூடிய 9 நவக்கிரகங்களை வணங்கி விட்டு வரக்கூடிய நாரதர் நான் தான்.
அந்த ஆணவப்பட்டவன் அனைவரையும் அடக்கி விட்டு வந்தவன் நான் தான் நாரதரு.
அத்தி இலக்கரம் பத்தியிலே, அத்தி இலக்கரம் பத்தியிலே, ஆழத்திலே இந்த ஞானத்திலே வர்ற காலத்திலே என் கூலத்திலே மூலத்திலே பிரமன் மாறிந்து வாசி முடிக்கின்றான் பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடியது நாரதர் நான்.
அந்த மூலமே வந்தாலும் வெட்டி விட்டு வந்தவன் நான் தான் நாரதரு.
என்னையா பேசுற நாரதரன்? என்னையா பேச்சு பேசுறது?
டீ குடிச்சுங்க, டீ குடிச்சுங்க.
பேச்சு பேச்சென்று வீச்சு வீச்சென்று மூச்சு மூச்சென்று கீச்சு கீச்சென்று ஓடுமோ அது வந்து நக்கிறணும்.
புழுவனும் நக்கீரனும் ஏ கழுவு புழுவனும் ஏ கூழா கொடுத்தனும்
நீங்க புலவனோ, நீங்க கம்பனோ, நீங்க பூத்தனோ, நீங்க யார் யானே? நான் தாயா நாரதரன்ட்டேன்.
நான் தான் ஏன் நாரதர்.
என்ன நமக்கு வில்லங்கப்புறத்துக்கு வந்திருக்கான் போல இருக்கு. அண்ணா ஒன்னு எடுத்து வச்சுட்டு போன அப்படியே.
அப்படியே வச்சிருக்கோங்க.
என்ன மாதிரி வேடம் போட்டு ஏன் மாதிரி பேசுறதுக்கு வந்து நிக்கிற? பேச தெரியுமோ?
இது என்னது?
இதா இது யாழ்.
யாரு?
யாரு கிடையாது இல்ல. பேரியாழ், சகடையாள், செங்கோட்டியாள், மகதி யாழ்.
சோறாக்கிட்டு இருந்தா கரண்டியை தூக்கிட்டு வந்துட்டேன் நீ.
யோ, சோறாக்கி வந்து சென்றுவது அகப்பை அகப்பட்டது.
அந்த அகப்பை தான் தூக்கிட்டு வந்துட்ட.
இது அகப்பை கிடையாது, யாழ். யாழ் இசைக்கருவி.
அது எங்க ஆளுங்க விட்டு கிண்டுவாங்க இந்த கரண்டிய.
இதை போட்டு இது மாதிரிதான் கண்டிருக்க. சட்டார்னு போட்டோன்னா மண்டை கரிச்சு போமா.
ஏங்க நீங்க சட்டார் சட்டார்னு போடுவீங்களோ?
நீங்க
இல்ல சட்டு சட்டுன்னு போடுவேன் நானு.
சடார் சடார்னு போட்டோம்னா சத்தம் சடார் சடார்னு கேட்க மாட்டாங்க. கை போடு போட்டோம்னா ஆமா, நீங்க போட்டு இதுதான் இசைஞான சப்த கட்டை.
அப்படிங்களா? இது என்ன கேட்டாங்க? இது என்ன கேட்ட தெரியுமா?
அது என்ன கட்டை?
எங்க அப்பா மாட்டு காய் அடிக்கிற கட்டை.
நல்ல கட்டையா தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. நல்ல கட்டை தான் நீங்க. ஆமா, என் மாதிரி வரணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை.
உங்களை மாதிரி என்ன மாதிரி நீங்க வரணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை.
நின்னு
எப்பா நீ முதல்ல யாருன்னு அதை சொல்லுங்க, அதை அப்புறம் பார்ப்போம். நீங்க யாரு, எங்க இருந்து வந்தீங்க, எதுக்காக வந்திருக்கிறீங்க, என்ன தூக்க வந்திருக்கிறீங்க?
அட விளக்கண கருப்பையன் நான் தான் நாரதர்.
நீங்க நாரதர் தான்.
காணப்பிரியர் கனகப்பிரியர் வினைப்பிரியர் பிரம்மனுடைய புத்திரன் பிள்ளை நான் தாயா. ஆமா, பேசி பாரு.
உங்க அப்பா என்ன தொழில், என்ன படைக்கிறா?
அப்பா பிரம்மதேவன். படைத்தல் தொழில், 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 ஜீவன்.
கெட்ட பேச்செல்லாம் பேசக்கூடாது.
என்ன கெட்ட பேச்சு?
உங்களை நான் நல்ல மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன
நல்ல மனுஷன் சேர்த்து உங்களை கூட்டி வந்திருக்கேன்.
என்ன நல்லா தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் கெட்ட பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கிறியா?
என்ன கெட்ட பேச்சு பேசுறேன்?
நீங்க மாதிரி நோடி யூனிட்ல இருக்கீங்க.
வரா நாராயணா, நான் நோனியா? நான் எங்கேயும் சொன்னது மாதிரி 4 வகை யோனி.
யோ போடுங்க.
நான் சொல்றேன் கேட்ட சொல்ல மாதிரி சொல்லு. யோ நீ யோ நீ பத்தியா?
யோ நீ நோ நீ.
அந்த மைக்கு சரியில்லை. எந்த மைக்கு வா? அந்த மைக்கு தான் படிச்சாங்க.
Hello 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 நல்லா தான் கேக்குது.
Hello hello. யோ நீ யோ நீ.
யோ நீ நோ நீ. இது சரியில்லை.
என் பிராணத்தை வாங்குறானே. யோ நீ யோ நீ.
யோ நீ நோ நீ.
அட பாடாரி பயல, இவன் சொல்லி திருத்த முடியாதவனே. சரி, யோ நீ
நல்லா தெளிவா சொல்லுங்க. ஆ நீ
யோ நீ யோ நீ யோ நீ.
யோ யோ என்ன யோ நீ நோ நீ
4 வகை யோனி, 7 வகை தோட்டம், 84 சிவராஜிகளை படைக்கிறார். அண்டசம் பிண்டசம் ஒப்பிசம் சராயுஷம் என்று வகை படைப்பு வகைகளை படைக்கிறார்.
நோ. மிளகு ரசம், சோம்பு ரசம், பூண்டு ரசம், வெந்தய ரசம், இப்படி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஐயா, நான் வந்து படைப்பு வகையை பத்தி நீ சாப்பாட்டு வகை சாப்பாடு தனமா பேசுற.
கிணமா இருக்கு.
கிடமா இருக்க. ஆசை யாரை விட்டுச்சு? ஆசைப்பட்டு போட்டு வந்துட்டேன். அதை களத்துல சுமக்க முடியல. எப்பா
அதை விட இதை சமைக்க முடியல.
எதை? ஆமா, இது வேற விழுந்து போச்சு. எத்தனை மாசம் கற்பம்?
என்ன வேற ஏன் கேட்குறீங்க?
ஏன்
கிட்டத்தட்ட 3-4 மாசமா இந்த கைதெல்லாம் கிடக்குறேன்.
இந்த அளவுல உள்ள இருக்க? இது இரும்பு உலக்கைய பிள்ளைய கற்பமா போன மாதிரி எனக்கு இரும்பு உலக்க உள்ள இருக்கும்ல இருக்க.
பயப்படாதீங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கிற வேண்டிய நான்.
சரி, ரொம்ப நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோமா?
எதுக்கு ஏன் என்ன கிழிச்சு எடுத்து வாயில வச்சுட்டு போறீங்க?
அதைத்தானே கேட்டேன்.
ஏன் நீங்க படி பண்ணி
இவ்வளவு சட்டம் சவடால பேசுறீங்க, சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு ஜுனியோ மீட்டலையா வாயாங்க.
என்னடா அப்படியே பேசுற? ஐயோ, நான் என்ன பண்றது? இப்படி ஆளை வந்து நான் சந்திச்சிருக்கேனே தெரியலையே. இப்படி எல்லாம் நீ பேசணும்னு தெரிஞ்சிருந்தா பயந்து ஒதுங்கி இருப்பானா சாமி. ஆத்தர் இவ்வளவு பெரிய வாயா இருக்கு.
நான் சொத்துக்காரன், பணக்காரன்.
சொத்துக்காரனா பணக்காரனா நீ? ஆஹா, அதனால அவரை விட பணக்காரனா?
ரத்தினப்பா அண்ணனோட பணக்காரன் நான். ஆமா, அவர் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறாரு, நாங்க 5 பேர் சம்பாதிக்கிறோம்.
எப்படி, எந்த வகையில? சரி, ஆஹா,
அதனால நான் சொத்துக்காரன், பணக்காரன்.
உண்மைதான் உண்மைதான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஒரு ரூபாய்க்கு சில்லறை விடு.
ஒரு ரூபாய்க்கு சில்லறையா எப்படி கொடுக்க முடியும்?
இல்லையா?
அதெல்லாம் கிடையாதுப்பா.
ஏங்க
ஒரு ரூபாய் சில்லறையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அது இப்ப கிடையாது.
எனக்கு ஒரு ரூபாய்க்கு சில்லறை வேணுங்க.
ஒரு ரூபாய்க்கு சில்லறை கிடையாது, கிடைக்காத, உலகத்திலே கிடைக்காது.
அப்படிங்களா?
ஆமா,
சரி, நீங்க அங்கிருந்து வந்து.
ஏன்னா நெத்தியில இறந்தாலும் நெத்தியில வைக்கிறது ஒரு ரூபா.
ஆமா,
நல்ல விஷயத்துல வாங்கல் கொடுக்கல வைக்கிறதுக்கு ஒரு ரூபா விஷயம் வேணும், ஒரு ரூபா சேர்த்து கொடுக்கணும். அப்ப கோயிலுக்கு நம்ம நிச்சயதார்த்தம் பண்ண போனோம்னா அங்கேயும் ஒரு ரூபா சேர்த்து.
எப்படி இருந்தாலும் ஒரு ரூபா வேணும்.
இந்த ஒரு ரூபா மனுஷன் வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி, அந்த ஒரு ரூபா இருந்தா தான் உலகத்தினுடைய வாழ்க்கை நடக்கும்.
பல கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு ரூபா தேவை. ஆமா சரி.
அதனால ஒரு ரூபாய்க்குள்ளதான் எல்லாம் அடங்கியிருக்கு. கோவாய் அந்த அமர்ந்து போச்சு, அமர்ந்து போச்சுங்க ஐயா.
ஏங்க முடிக்கலையா? தூக்கியாவது வச்சுக்கிறோங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏன் இப்படி பாக்குது? என்ன இது தன்னால லூஸ் கான்டாக்டா கிடக்கோ? சரி சரி, ஆமா அப்படியே கிடக்கட்டும்.
தன்னால லூசா.
அப்படி விஷயமாக இருந்தாலும் நீங்க யாருன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
நான் ஆம்பளை
அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. அப்புறம் நான் பொம்பளை எல்லாம் சொன்னேன்.
இல்லைங்க, நான் ஆண் சிங்கம்.
ஆண் சிங்கம். ஆகா, சிங்கமா நீங்க?
அசிங்கம் சொல்லாத.
இல்ல இல்ல சிங்கமானு கேட்டேன். எப்படி உங்களை போய் நான் அப்படிலாம் பேசுவேனா? ஒரு நீங்க தமிழன், நீங்க உங்களை போய் நான் பேசுவேனா?
சரி, தமிழ் புலவன் அப்படின்னு சொல்லிடாதீங்க.
ஆமா ஆமா, இவ்வளவு அழகா பேசுறிய, அற்புதமா பேசுறிய.
தமிழ் பாதி பாதிதான் வரும்.
உங்களை நான் சந்திச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆகட்டும்.
என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமே.
உங்கள் தாயின்
தாய் பேர் கலைவாணி, நாவில் குடியிருப்பவள், பேச்சாற்றலை கொடுக்கக்கூடியவள், கல்வித்தாய், செவிலித்தாய் அல்ல கல்வித்தாய் சரஸ்வதி.
களவாணிப்ப மகனானி, களவாணிப்ப மகனானி, கலைவாணி மகன்.
ஆமா, என்னது? கலைவாணியின் மகன். ஆமா
இந்த பாம்பு மேல படுத்து கிடக்கிறாங்க சொந்தக்காரரா?
ஆமா, சொந்தக்காரர்ல என் பாட்டை பெருமாள் படுத்து கிடக்காருன்னா அவர் பாம்பு மேல படுத்து கிடந்தாருன்னா பாம்பு எந்திரிக்காத அளவுக்கு படுத்து கிடப்பார்.
யார் அவரு? ஏன் படுத்து கிடக்கிறாரு? ஆள் வேற ஆள் கிடைக்காம.
அவர் படுத்திருக்காம இருந்திருந்தாருன்னா பாம்பு எந்திரிக்காது. அவர் எந்திரிச்சிட்டா பாம்பு எந்திரிச்சிடும்.
பாம்பு இருந்துச்சா யாருக்கு?
பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துடும், கடல் தண்ணி.
இப்ப உங்க பாட்டன் பாம்பை போட்டுட்டு கிடக்கிறாரு.
சரி, ஆமா, பாம்பை போட்டுட்டு கிடக்கல, பாம்புல படுத்திருக்க.
அதாங்க, பாம்புல தானே படுத்து கிடக்கிறாரு.
ஆமா, பாம்பில் படுத்திருக்க.
வேற ஆள் கிடைக்காம பாம்பை போட்டு படுத்து கிடக்கிறாரு.
சரி, படுத்திருக்காரு,
அப்ப உங்க பாட்டை எழுந்திருச்சா யாரு பாம்பு?
பாம்பு எந்திரிக்கு. பெருமாளுடைய பாம்பு தான் என் பாட்டனுடைய பாம்பு.
அவ்வளவு பெருசு
ஆமா, பெரிய பாம்பு தான். எங்களுக்கு எல்லாருக்குமே பெருசுதான், எல்லாருக்குமே பெருசுதான்.
உங்களுக்கு. ஆனா அவரை விடுங்க, ஆனா உங்களுக்கு பெருசு நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா, அது இந்த உலகமே தெரிஞ்ச விஷயம்.
அது கண்டிப்பா அதைத்தாங்க சொல்றேன்.
மனசு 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 மனசு.
அவர் எந்திரிச்சா பாம்பு எந்திரிக்கும்.
ஆமா, பாம்பு எந்திரிக்கும், தண்ணி வரும்.
பாம்பு எந்திரிச்சா யாருக்கு?
யாருக்கா? அட, தண்ணி பொங்கி வந்துருமே வெளியில.
பூமாதேவிங்கிற பெண்
கடல் தண்ணி, கடல் தண்ணி, கடல் தண்ணி அப்படி பொங்கி வெளியில வந்துடும்.
புண் பொங்கி வெளியில வந்துடும்.
ஆமா, சொல்ல முடியாது அளவுக்கு, அளவெல்லாம் எடுக்க முடியாது.
எம்புட்டு வரும்?
எம்பிட்டு வரும் அம்பிட்டோம்னா சொல்லி அளவு எடுக்க முடியாது.
எம்புட்டு தண்ணி தான் வரும் அப்படி.
ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்யா. ஆமா, குறிப்பிட்ட அளவு.
இல்ல
ஏன் நீ என்ன சாப்பிட போறியா?
அது உப்பு கிக்குமே,
அதைத்தான் கேட்கிறேன். அந்த தண்ணியை நீ சாப்பிட போறியான்னு கேட்கிறேன்.
கடல் தண்ணி உப்பு கிக்குமே, சாப்பிட முடியுமா?
அதைத்தான் சொல்றேன், நீ சாப்பிட்றியான்னு கேட்கிறேன்.
இல்லைங்க, கடல் தண்ணியிலே மூழ்கி எழுந்தா ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கடல்ல மூழ்கி எழுந்தா செய்த பாவங்கள்லாம் அனைத்தும் போகும் என்று சொல்வார்கள்.
அதை போய் குடிக்க சொல்றீங்களே.
குடிக்கலாமே, கடல் தண்ணியை குடிக்கலாமே, அது ஒரு தீர்த்தம் என்று சொல்றாங்களே. திருச்செந்தூர் போயிருக்கீங்களா?
திருச்செந்தூர் காசிக்கே போயிட்டு வந்தவன் அல்லவா?
போயிட்டு வந்திருக்கீல்ல?
ஆமா
அங்கே பாருங்க, கடல் தண்ணி உப்பு இல்லாமல் மருவி வருகின்றது பத்தியெல்லாம்.
ஆமா
பக்கத்திலே கடலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு.
ஆமா,
அங்கே மட்டும் உப்பு கரைக்காம அந்த கிணறுகள் 22 கிணறுகளிலிருந்து தண்ணீர் குடிச்சோம்னா உப்பு கரைக்காம வருது பத்தியெல்லாம்.
வருது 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 வருது.
ஆமா ஆமா, எது வருது?
அந்த தண்ணி நீங்க குடிச்சு விடாதீங்க, அது வெறும் பணத்தினுடைய தண்ணி அது.
ஏன் நான் குடிக்கிறேன்? ஆமா, அப்புறம் வந்து என்ன கேட்கறீங்க விரும்புறீங்க?
வேற ஒண்ணும் இல்ல. முருகன் இருக்கிறார்ல, யார் அவரு?
ஆமா, முருகையன் வந்து மருமகன்.
உங்க மருமை என்ன?
மருமகன் அவருக்கு வந்து 3 மயில், தேவேந்திரன் ஒரு மயில், பத்மாசுரன் ஒரு மயில், திருதன் என்று சொல்லக்கூடிய ஒரு மயில்.
அவருக்கு எத்தனை மைல்? என்னென்ன மைல்? ம் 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 நான் 137 மைலுங்கிறேன்.
அப்ப 3 பேரும் மயிலாக இருக்கின்றார்கள். என்னடா கணக்கு வழக்கு இல்லாம பேசுற?
நாளை இது என்னங்க புடிங்காத வச்சுங்க, பொச்சக்கு பொச்சக்குன்னு ஆஃப் பண்றீங்க.
என்ன எவ்வளவு பெரிய எவ்வளவு சேர்த்து சொல்றேன் மயில்?
நான் 137 மைலுங்கிறேன்.
இல்லைன்னு நான் சொல்றேன். மயில 3 மயில் இல்லாத பேசக்கூடாது.
நான் இருக்கு நான் சொல்றேன், நான் இருக்கின்றேன்.
நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், சரி போயிட்டு போதுன்னு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன் நல்ல பிள்ளைன்னு. நீ இல்லாத பொல்லாத பொய்யா பேசணும்னு எனக்கு கோபம் வந்துடாம சொல்லிவிட்டேன்.
எத்தனை புராணத்தை நீங்க படிச்சிருக்கீங்க?
18 புராணம் படிச்சிருக்கேன்.
நான் 37 புராணம் படிச்சிருக்கேன்.
37 புராணமா?
ம் ஆமா.
என்னைய கூட இவ்வளவு பேசுற கூட, சரி அவ்வளவு பேசுறிய, நீ எப்படி மயில கூட சொல்லலாம்?
மயில் இருக்குல்ல, இருக்கு நான் சொல்றேன்.
எதை பத்தி நீ பேசுற?
நீ நான் மயில சொல்லிட்டு இருக்கேன்.
நான் தான் மயில பேசுறேன்.
நான் மயில தான் சொல்றேன்.
3 மயில மயில பத்தி பேசுறியா?
நான் மயில தான் சொல்றேன். ஓ ஓ ஓ, இது இடிக்குது. இது என்ன சுரக்கா மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்? என்ன அது?
மயிலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். 3 மயில், 3 மயிலுங்கிறேன் நான்.
நான் மயில தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாரு, புடிச்சு நசுங்கி போயிருவீங்க.
எதை நசுக்குவ?
கோழி குஞ்சு நசுங்கண்ணா.
நசுக்கிற ஆளுதான். ஆமா,
நான் 137 மைல் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எதை பத்தி நீ பேச சொல்ற?
நீ எந்த மயில கேட்டுட்டு இருக்கிய?
நான் வந்து முருகனுக்குள்ள மயில பேசுறேன்.
நானும் அந்த மயில தான் சொல்லியிருக்கேன்.
நான் வாகனத்தை பத்தி பேசுறேன்.
எங்க ஊர் தோரங்குறிச்சிக்கு பழனி மலைக்கு 137 மைல்.
சட்டார்னு அடிச்சா உடஞ்சி. நான் என்னோட மயிலை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மயில் பறவையை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அதெல்லாம் போயிட்டு இப்ப நீங்க எதுக்கா வந்தீங்க?
நான் சத்தம் கேட்டுச்சு வந்தேன்.
ஆனா சோ என் தங்கச்சி வள்ளி வந்திருக்குது, வந்திருக்கு.
சோடு சத்தம் கேட்டுச்சு. உன் தங்கச்சி வள்ளியா வந்திருக்கா? அப்ப இன்னொரு சத்தம் கேட்டுச்ச, சட்ட சட்டம் கேட்டுச்ச.
ஏன் கைவசம் சட சடன்னா மூத்தடிக்கும் போது பார்த்துருக்கீங்களோ?
சரி, அந்த சத்தம் இல்லையா?
ஆ
சட சடா என்று வேலிகள் அடைப்பது சத்தம் கேட்டுச்சு.
ஓ, அந்த சத்தம் நான் தான் அடைச்சிக்கிட்டு இருந்தேன்.
நீங்க தான் அடைச்சிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமாங்க, அந்த ஓட்டை கிட்டையெல்லாம் அடைச்சிட்டு இருந்தது.
ஆமா, நீங்க என்ன என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ம், நான் இங்க காவல் பார்க்கிறேன்.
உன் தங்கச்சி என்ன காவல் பார்க்குது?
அது திணைக்காவல், அவர்களுக்கு நாங்க காவல்.
இல்ல அது அப்ப அவங்களுக்கு நீங்க காவல் வைக்கிறீங்க.
ஆமாங்க, அவங்க மேல இருக்காங்க, கீழே இருந்து பாக்குறேன்.
அந்த அம்மா எங்க இருந்து காவல் காக்குது? நீங்க எப்போது அண்ணா உன் தங்கச்சி பார்த்திருக்கியா?
நான் எப்பவும் பார்த்துட்டு தான் இருப்பேன்.
உன் தங்கச்சி மேல காவல் காக்குது, நீ கீழே நின்று காவல் காக்குற.
ஆமாங்க, ஆமா.
அண்ணாந்த எப்பாவது உன் தங்கச்சியை பார்த்தியா?
பார்க்கிறேன்னா ஒன்றும் தெரியல, கோமணம் கட்டி இருக்குது.
என்ன தெரிஞ்சிச்சு? ஏன்? சே, கர்மம்டா கர்மம். ஒரு தங்கச்சியே அண்ணாந்து பாக்குறான்னா நீ மனுஷனா வெக்கமா இல்ல?
அது பரன் மேல இருந்து காவல் பார்க்குது, நான் கீழே இருந்து காவல் பார்க்கிறேன்.
சரி, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேள்வி மலைச்சாரல்
அதான் நான் கேட்கல. இது நஞ்சையா புஞ்சையா?
பூஞ்சா.
நஞ்சையா புஞ்சையாடா அது?
இது தண்ணி விடாதது, தண்ணி விடாத காடு.
நான் கேட்கறதுக்கு நஞ்சையா புஞ்சையா?
புஞ்சா.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
நஞ்சன்னா தண்ணி விட்டது, புஞ்சானா புஞ்சனா தண்ணி விடாதது.
சரி, ஏய் ஒழுங்கா பேசுறேன்னா கோவ புஞ்சை வந்துடும் எனக்கு.
அந்த பூஞ்சா தான் கேக்குது.
இது தேவை புஞ்சையா? அது
அங்க பாருங்க
அந்த மைக் போட்டு அவனுக்கு வர
விட்டுவா.
என்னதான் பண்ணணுங்கிற பண்ணு.
நீ அங்கே போ, அங்கே பேச சொல்ற, பேசும்போது நீ பேசி முடி சொல்றேன்.
இல்ல இப்ப என்னதான் பண்ணுங்கிற? உன் முடிவு என்ன?
உன்னை முடிச்சு
உன் முடிவு என்ன?
சரி பரவாயில்ல, இங்க வாங்க. சரி, இந்த இடத்துல காவல் காத்துக்கிட்டு இருக்கிய.
எனக்கு கொடுக்கறத உண்டி வாங்கிக்க.
அப்படியே திருப்பி அங்கே போயிட்ட.
இந்த எனக்கு மைக்கு இதை நான் வச்சா அருமையான மைக்கு. இந்தா வச்சுக்க. போ வாங்குது.
இதை தூக்கி அங்கே கொடு.
ஹலோ, இதுவும் போச்சு ஐயா.
அதான் அங்க கூட, அங்க கொடு. நில்லு, அப்படியே நில்லு.
ஹலோ, வந்துருச்சு.
இப்ப நில்லு.
இப்பதான் ஒரு செட் ஆயிடுச்சு. அது ஏதோ வேற வேற எதுவும் ஆகாது.
அது உங்களுக்கு தான் செட் ஆகுது.
ஏய் பரவாயில்ல, ஒரு பரவாயில்ல, தப்பு இல்லை, நல்லா இருக்கு.
லூஸ் கான்டாக்ட், Loose contact
first first எல்லாம் கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வைங்க, ஏதோ லூஸ் கான்டாக்ட் வரல.
ஹலோ ஹலோ,
நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதோ லூசா,
அப்பப்ப அது காலை ஆட்டிடுறாங்க, அது வயிறு லூசா போயிடுது.
ஏதோ லூசா இருக்கு.
யார் நானா?
ஆமா,
இல்ல அது ஒரு பிரச்சனை இருக்கட்டும்.
சரி.
சரி பரவாயில்ல. உன் தங்கச்சி வர சொல்றியா?
அதுக்கு முன்னாடி யாரை பார்க்கலாமே?
ஓலையா வர சொல்லு.
சூப்பர். ஓ மச்சான், ஓ நம்மாலே.
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா.
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா.
நேசத்திலே என் மனசே தச்சு புட்டா தச்சு புட்டா. பூவும் பூவும் ஒண்ணுதான் வந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதுன வச்சதுன.
நேசத்திலே என் மனசே தொட்டதென்ன தொட்டதென்ன.
பிரித்த போதும் பிரியவில்லையே சொந்தமானே, வழிய மறந்த குயிலும் சேர்ந்ததே. கோலம் போட்டு சாடு சொன்னதே கண்ணிமானே, போது நமக்கு யாரு நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சு சொன்னதெல்லாம் கண்டுக்கிட்டேன், நெத்தியில பட்டு வச்சு உங்களை தான் தொட்டுக்கிட்டேன். ஏதோ ஒண்ணு சொல்லி சொல்லி என்ன இப்போ கில்லாதே, போதும் போதும் கண்ணால் என்ன கட்டி இழுக்கிற செண்பகமே.
வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனசை தொட்டதென்ன தொட்டதென்ன.
மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாறு, மேகத்தோடு கூடி பாடுது. கேட்க கேட்க கிறங்க தோணுது, உங்க பாட்டு கேள்வி போல என்னை வாட்டுது. ஆத்து வெள்ளம் மெட்ட விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும், ஆசையது தேடிக்கிட்டு ஆனந்தமாய் பாடி வரும். ஏதோ ஒண்ணு சொல்லி சொல்லி என்ன இப்போ கில்லாதே, போதும் போதும் கண்ணால் என்ன கட்டி இழுக்கிற செண்பகமே.
வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனசை தொட்டதென்ன தொட்டதென்ன.
பூவும் பூவும் ஒண்ணு கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன.
நேசத்திலே என் மனசை தொட்டதென்ன தொட்டதென்ன.
அழைத்த காரணம் என்னவோ?
மேல் உலகத்திலிருந்து நாரதர் மகா முனிவர் வந்திருக்கின்றார்.
அப்படி நார மகிழ்ச்சியா மேலகவாசி பூலகத்துக்கு வந்திருக்காரா? எங்க இருக்காரு சுவாமி?
இதோ நான் அழைக்கின்றேன். உனக்கு கொடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அழைத்து வாருங்கள். அப்படியா? வணக்கம் சுவாமி.
தலைக்கு மேலே கொடுக்குறீங்களே
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பகுத்து விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணுனக்கு வேணாமா, வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணுனக்கு வேணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழுக்கி விடலாமா?
சாமி. முதலாவது முறையாக கற்பழிக்கப்பட்டார். சாமி கொடுக்குறோம் இல்லை கொடுங்க
என்னதியா?
ஆசீர்வாதம்.
ஆமா, இந்த பிள்ளைய வச்சு எப்படி நீ காலேஜ் பண்ற?
என்ன பண்றது, வச்சு அதை தவிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
இதை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கிய. ஆனா ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்ல பொருத்தமா இருக்கியா?
என்ன பண்றது?
முகச்சாடை நல்லா இருக்கு ரெண்டு பேருக்கும். அருமையான பொருத்தமா இருக்கு.
வாய் அப்படிதான் இருக்குமே, வாய் ஒரே மாதிரி இருக்குமே.
ரெண்டு வாய் ஒரே வாய்.
எந்த வாய்?
மே வாயத்தான் பேசுறேன். நாம் எடுத்து வைக்கணும் பின்னாலே
குண்டி இல்லையா?
சாமி கிளம்பிருச்சு பாட்டு.
குண்டி இல்லையா?
அதை சொக்கணும் தன்னாலே. நாம் எடுத்து வைக்கணும் பின்னாலே
அதை வச்சு சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதிலே என்னமும் உண்டாச்சு.
நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கிறேன் பின்னாலே.
அத்தனையும் சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் உத்தமம் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
அத்த மகன் சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனையும் உத்தமம் கத்துக்கணும்.
சரிதா சரிதா சுகந்தா சுகந்தா.
என்னமோ என்னந்தா உன்னை கண்டு உண்டாச்சு, கணக்கிலும் சேலவிட்டு கொஞ்சம் இங்கே முன்னாலே கட்டுமா ஒரு முத்தாரத்தை பறிக்கட்டுமா?
கொஞ்சம் பாரு.
ஏ பொண்ணே பூவே கண்ணே இங்கே
நான் பூவெடுத்து
எடுத்து வைக்கணும்.
ஏன் சாமி ஆடி குத்து பிடிச்சா?
பட்டதும் பட்டதும் தான் சூடுதா சூடுதா, ஆசையுடன் அச்சமும் வெட்கமும் தான் வருதா வருதா, என்னமோ என்னந்தா உன்னை கண்டு உண்டாச்சு, கண்ணங்கிலும் சேலை கட்டி கொஞ்சிறது இங்கே
முன்னாலே இருக்கட்டுமா முத்தாரத்தை பாதிக்கட்டுமா? அடி பொண்ணே பூவே
கண்ணே இங்கே.
நான் பூவெடுத்து பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
அத வச்சு சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதிலே என்னமோ உண்டாச்சு.
பூவெடுத்து
சொல்லுங்க.
அம்மா அம்மா
ஆயா தங்கா செல்லம் முடியடா செல்லம்,
பாசமா கூப்பிடியா தங்கச்ச?
வா வந்துருச்சு.
மனசுல பாட்டத்தான்.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசுல கேட்டுத்தான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டிய, ஓ நெஞ்ச தொட்டு ஆளும் ராத்திரிதான். மனசு முழுதும் இசைதான் எனக்கு, அதிலே எனக்கும் இட நீ ஒரு மனசுல பாட்டுத்தான்.